உங்கள் வீட்டில் பெண்கள் யாருமே சந்தோஷமாக இருக்கவே முடியாது. முன் ஜென்மத்தில் அவ்வளோ கொடுமைகள் பெண்ணுடைய வம்சத்துக்கே நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணைக்கு சித்திரவதையை கொடுத்துருப்பீங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
யாருக்கெல்லாம் மேஷத்தில் ராகு இருக்கிறதோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு வருஷத்தில் கண்டிப்பாக வீட்டில் ஒரு ரொம்ப முக்கியமான சர்ஜரி நடந்திருக்கலாம், தலை சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் கொடுத்துருக்கலாம், அண்ணன் தம்பிக்குள்ள கடுமையான சண்டைகள் நடந்திருக்கலாம். விருச்சிக ராசியில் யாருக்கெல்லாம் ராகு இருக்கோ அவங்களுக்கு பெண்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக லவ் மேரேஜாக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் வீட்டில் வண்டி வாகனங்கள் மூலியமாக ஆக்சிடென்ட் ஆகிருக்கவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. முன்ஜென்மத்தில் குழந்தைகளுக்கு நாம் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தோஷம். ஏன்னா ராகு போய் சிம்மத்தில் உட்கார்ந்ததுன்னா ஆண் குழந்தை வாரிசே நிறைய பேருக்கு இல்லாமல் இருக்கலாம். யாருக்கெல்லாம் இப்படி இருக்கோ அவங்க அத்தனை பேருமே கல்யாணமாகி ஒரு சில நாட்கள்ல, ஒரு சில மாதங்கள்ல, ஒரு சில வருடங்கள்லயே அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் யாரோ ஒருத்தர் இறந்துடுறது. சகோதர சகோதரிகள் ரெட்டை குழந்தை பிறந்து இறந்தவங்க நிறைய பேர் இந்த ஃபேமிலியில் இருப்பாங்க.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உங்களின் ராசி பலன்களை ஜோதிடர்கள் செல்வி, மகேஷ் ஐயர் மற்றும் முத்துக்குமார் அவர்களை நேரில் சந்தித்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இடம் எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை. முன்பதிவிற்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.
அர்த்தி கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பவ்யா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. அனைவருக்கும் வணக்கம். நம்ம ரெகுலராக வந்து டெய்லி ராசி பலன், வீக்லி ராசி பலன், மாத பலன் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இனிமேல ஒரு ஒரு சீரீஸ்லையுமே ரொம்ப முக்கியமான பதிவாக இருக்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பூர்வ ஜென்மத்துடைய ரிசர்ச்சை வந்து நம்ம இதில் பப்ளிஷ் பண்ண போகிறோம். இந்த ஒரு வீடியோவில் ரொம்ப முக்கியமாக பூர்வ ஜென்மத்துடைய பந்தத்தை, பூர்வ ஜென்மத்துடைய கொடுமையான விஷயங்களை, பூர்வ ஜென்மத்தில் நாம் செய்திருக்கக்கூடிய பாவங்கள் என்ன, அதற்கு என்ன பிராயச்சித்தம் அப்படின்னு தான் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேஷத்தில் உங்களுக்கு ராகு இருக்கு அப்படின்னா அண்ணன் தம்பி, சகோதரர்கள், வீடு, நிலபலன்கள், அதே மாதிரி சர்ஜரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆளுமைக்காக நீங்கள் செய்திருக்கக்கூடிய பாவங்களாக இருக்கலாம், புண்ணியங்களாக இருக்கலாம். அது போய் மேஷ ராசியில யாருக்கெல்லாம் ராகு இருக்கோ அதில் போய் உட்காந்துருக்கும். ஸோ பொதுவாகவே அந்த ஒரு நிலைமைகள் இருக்கும் பட்சத்தில் ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இது எப்படி உங்களுக்கு வேலை செய்யும், நான் சொன்னது கரெக்டாக இல்லையா நீங்கள் ப்ரூவ் பண்ணுறதுக்கு, யாருக்கெல்லாம் மேஷத்தில் ராகு இருக்கிறதோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு வருஷத்தில் கண்டிப்பாக வீட்டில் ஒரு என்ன சொல்கிறது ரொம்ப முக்கியமான சர்ஜரி நடந்திருக்கலாம், தலை சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் கொடுத்துருக்கலாம், அண்ணன் தம்பிக்குள்ள கடுமையான சண்டைகள் நடந்திருக்கலாம், அல்லது வீட்டில் பெரியவங்களுக்கு ஒரு மரணம் கூட ஏற்பட்டிருக்கலாம். இது எல்லாமே லாஸ்ட் டூ இயர்ஸில் நடந்திருக்கணும்.
அப்படி இருக்கும் பட்சத்தில் என்ன செய்தால் இந்த ஒரு பாவ பிராயச்சித்தத்தை நாம் சரி செய்ய முடியும் அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, உங்க ஜாதகத்துல சனி எந்த இடத்துல இருக்கிறதோ அதை வச்சுதான் நம்ம டிசைட் பண்ணணும். அதை நம்ம பிசிக்கலா பார்க்கும் பொழுது தான் உங்களுக்கு சொல்ல முடியும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்துல ராகு இருக்கு. அப்போ இதுல என்ன முக்கியமான விஷயம்னா, பணம் பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள், உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீட்டில் யாராவது ஆர்டிஸ்ட் இந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க. இவர்களுக்கு நே நடந்திருக்கக்கூடிய பூர்வ ஜென்மத்தில் கர்மா இதுல சேவா இருக்கும்னு அர்த்தம். பேசிக்கலா காசு, பணம், பொருளாதாரம், உணவு, வஜ்ரம், வைடூரியம், அதே மாதிரி உங்களுடைய முன்னோர்கள்ல பெண்கள், அதெல்லாமே இங்க கனெக்ட் ஆகும். அதுல என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறதுனால, அதாவது நிறைய கனெக்டிவிட்டி, எப்படி சொன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட தாரங்கள் உங்க முன்னோர்கள்ல இருந்திருந்தா மட்டும்தான் ராகு அந்த இடத்துல இருக்கும். இல்லை சின்ன வயசுலயே ஒரு ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் இறந்துருவாங்க, செகண்ட் ஒய்ஃப் கல்யாணம் பண்றது, இல்லைன்னா மற்ற விஷயங்கள் நடக்கிறது, இப்படி போய் அதுல போய் ராகு செய்வாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இப்போ இந்த ஜனனகால ஜாதகத்துல சனி எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்தை, அந்த நட்சத்திரத்தை பார்த்து சனி மேல எந்த பார்வை இருக்குன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் ஒரு பிராயச்சித்தத்தை கண்டுபிடிக்க முடியும். மிதுன ராசி இல்ல ராகு இருக்கு அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்க வீட்டுல வண்டி வாகனங்கள் மூலியமா ஆக்சிடென்ட் ஆயிருக்கவங்க கண்டிப்பா இருப்பாங்க, இல்லாம இருக்க மாட்டாங்க. நான் சொல்றது முன்னோர்கள். அந்த முன் ஜென்மத்துடைய கர்மா என்ன அப்படின்னு பார்த்தா, யாரு ஆக்சிடென்ட் ஆயிருக்காங்களோ அவங்க பிறந்த நட்சத்திரமாகவே அது இருக்கும். நிறைய பேர் வந்து எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மியூசிக் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பத்திரங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொலை தொடர்பு சாதனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு நாம் செய்திருக்கக்கூடிய துரோகம், பாவம், அதே மாதிரி நல்ல விஷயம் எதுவா இருந்தாலும் போய் மிதுனத்துல சேவ் ஆகும். இப்போ ராகு யாருக்கு மிதுனத்தில் இருக்கோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பொதுவாக நடந்திருக்கும். இவங்க அத்தனை பேருக்கும் கடந்த ரெண்டு வருஷத்துல உங்களுடைய மூத்தவங்கனால நீங்க நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் ஃபுல்லா லாஸ் ஆயிருக்கணும். அதே மாதிரி உங்க லைஃப்ல ஒரு விஷயம் கைக்கு வர முடியாம பல கஷ்டங்கள் பட்டிருக்கக்கூடிய நிலைமைகள், இந்த மாதிரி பல விதங்கள்ல பாதிப்பு. அதே மாதிரி நிறைய பேருக்கு முட்டிலாம் பாதிச்சிருக்கும். இது வந்து பொதுவாக பூர்வ ஜென்மத்தோட கர்மா லாஸ்ட் டூ இயர்ஸ்ல உங்களுக்கு எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்க்கலாம்.
கடக ராசி அல்லது கடக லக்னத்துல பிறக்கக்கூடிய நபர்களுக்கு முன் ஜென்மத்துடைய கர்மா போய் ஒருவேளை ராகு வந்து உங்க இடத்துல இருந்தது அப்படின்னா, அதாவது ரொம்ப முக்கியமானது பாற்கடலை கடையக்கூடிய நிலைமைகள்ல கடகமும் மகரமும் ஒரு ஒரு பார்ட்டா எடுத்துப்போம். அந்த இடத்துல ராகு கேது உட்காரும் பொழுது ஒன்று விஷமாக வெளியே வரலாம், இல்லை அமிர்தமாக வெளியே வரலாம், பேசிக்கலாம். இது எதுக்கு நான் சொல்றேன்னா, அந்த ஒரு காம்பினேஷன் என்ன பண்ணா, சந்திரன் வீட்டில் ராகுன்னா முன் ஜென்மத்துல ஒரு விபத்தினால் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்கள், அதுவும் பெண்கள் இறந்திருப்பாங்க. மெயினா தாய்க்கே கண்டம், இல்லைன்னா செய்வினை தோஷங்களால நிறைய பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய முன் ஜென்மமாக இருக்கும். யாருக்கெல்லாம் கடகத்துல ராகு இருக்கும், நீங்க பாத்தீங்கன்னா இவங்க அத்தனை பேருக்குமே பவுல் ப்ராப்ளம் இருக்கும். சாப்பிட்ட உடனே மோஷன் போற மாதிரி, இல்லைன்னா ஒரு தெரியாத பயம், நிழலை கண்டா பயம், இருட்டா இருந்தா பயம், அதே மாதிரி வண்டி வாகனம் தண்ணியில விழுந்து இறக்கிறது, இதெல்லாமே கண்டிப்பாக இந்த ஜென்மத்துல உங்க வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தர் கண்டிப்பா நடந்திருக்கணும். இது எப்படின்னா மூணு தலைமுறைக்கு நீங்க எடுத்துக்கலாம். இந்த தோஷங்களை பொதுவாக அந்த ராகு கொடுக்கும். இன்னொன்னு, பெரிய பெரிய விஷயங்கள் பண்றதுக்கு முன்னாடி நமக்கு பயம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். எதா ஆயிடுமோ, எதா நெகட்டிவா நடந்துருமோ அப்படிங்கிற பயம். அதே மாதிரி விபத்துக்கள் சர்வசாதாரணமாக நடக்கும்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து இந்த கடகத்தில் இருக்கக்கூடிய ராகு மூலியமா போன ஜென்மத்தோட கர்மாவை போய் சேவ் பண்ணுது. இப்போ நம்ம அதை எப்படி சரி பண்ணலாம்னா, உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய சனி உடைய நிலைமை, கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி உடைய நிலைமை, எந்த நட்சத்திர சாரத்தை வாங்கியிருக்கோ அதை வச்சுதான் நம்ம இதை முடிக்க முடியும், கட் பண்ண முடியும். சிம்மத்தில் ராகு இருக்கக்கூடிய நபர்கள், சிம்மம்னாவே பொதுவாகவே முன்ஜென்மத்துல குழந்தைகளுக்கு நாம் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தோஷம். ஏன்னா ராகு போய் சிம்மத்தில் உட்கார்ந்ததுன்னா ஆண் குழந்தை வாரிசே நிறைய பேருக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆண் குழந்தை, ஒரே ஒரு ஆண் குழந்தை இருப்பான், அவனுக்குமே எல்லா விதமான பேர்டன், உங்க ஃபேமிலியோட பேர்டன், ஃபேமிலியோட பெரிய பெரிய விஷயங்கள்லாம் அவன் தலைமையில போய் நம்ம போடுற மாதிரி நடந்திருக்கும். அதனாலேயே பொதுவாக அந்த குழந்தைனால ஃபுல்லாகவே இயங்க முடியாது, நிறைய பேர்டன்னால கஷ்டப்படுறது. தலையில அடிபட்டிருக்கிறவங்க இருப்பாங்க, தலையில சர்ஜரி நடந்திருக்கிறவங்க இருப்பாங்க, ஹார்ட் சர்ஜரி நடந்திருக்கிறவங்க உங்க வீட்டில் இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய கட்டி மாதிரியும் வந்திருக்கும் உடம்புல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த இப்போ உங்க கரண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு ஜென்ரேஷனுக்குள்ள இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேருக்கு நடந்திருக்கும். முயற்சி, பலவிதமான முயற்சி பண்ணியிருப்பாங்க. பாதி பேர் சிம்மத்துல ராகு இருக்கக்கூடிய பல பேர் இப்போ நீங்க செக் பண்ணிக்கலாம், சிங்கப்பூர்ல போய் செட்டில் ஆயிருப்பாங்க. சிங்கப்பூர்ல பல பேர் செட்டில் ஆயிருக்கக்கூடிய நிலைமை. ஏன்னா சிம்மத்தை கனெக்ட் ஆகும்பொழுது அது சிங்கப்பூர் கனெக்ட் ஆகும். நிறைய பேர் இப்போ செட்டில் ஆயிருந்தீங்கன்னா அது போன ஜென்மத்தில் இந்த மாதிரி பாவங்கள்லாம் ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம். அப்ப என்ன அர்த்தம்?
முன்ஜென்மத்துல நாம நமக்கு முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய, ஸ்பெசிஃபிக்காக சொன்னா ஆண் குழந்தைக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு தோஷம். சின்ன குழந்தையில அவன் பிறந்து இறந்திருப்பான் முன் ஜென்மத்துல. அந்த கதை தான் இப்போ வந்து பாதிப்பு கொடுத்துருக்கு. அதுவாகவே பொதுவாகவே நமக்கு இந்த ஹெல்த் வைஸ் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறது. ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து பண்ணும் பொழுது பொதுவாக குழந்தைகள் நமக்கு எதிராக இருக்கிறது, நம்ம நல்லதே பண்ணணும்னு நினைச்சாலும் அந்த ஒரு விஷயம் நமக்கு எதிராகவே நடந்துட்டு இருக்கிறது. இதெல்லாம் வந்து சிம்மத்துக்கு. அதே மாதிரி குலதெய்வத்துக்கு கடுமையான தோஷம் பண்ணியிருந்தாதான் குலதெய்வத்துக்கு நீங்க கொடுத்துருக்கக்கூடிய தோஷம் தான் அந்த ராகு போய் அந்த இடத்துல உட்காரும். அப்பா வம்சாவழிகள், அதுல துர்மரணங்கள், அகால மரணங்கள், கண்டாந்தரங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கும். அதுவும் மெயினா லாஸ்ட் டூ இயர்ஸ்ல வீட்டுல பெரியவங்கள்ல அப்பாவே இறந்திருக்கலாம், இல்லைன்னா மூத்தவங்க உங்க வீட்டில் இறந்துருக்கலாம். ஸோ பேசிக்லி லாஸ்ட் டூ இயர்ஸ்ல கண்டிப்பா ஒரு இறப்புங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். முன்ஜென்மத்தின் சாபம் எப்படி வேலை செய்யுங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இந்த ஜென்மத்துல இந்த ஜாதகத்துல உங்களுக்கு சனி எந்த இடத்துல இருக்கிறதோ, எந்த நட்சத்திர சாரத்தை வாங்கியிருக்கோம், எந்த கிரகத்து கூட சேர்த்திருக்கோம், இப்போ கோச்சார நிலைமைகள்ல சனி எந்த இடத்துல இருக்கிறதோ அதை வச்சுதான் நம்ம ஒரு கிளியரான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எடுக்க முடியும். அதை வச்சுதான் நம்ம பரிகாரங்களை செய்ய முடியும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னத்துல ஒரு வேளை ராகு இருந்தது அப்படின்னு சொன்னா என்ன பிரச்சனைனா, யாருக்கெல்லாம் இப்படி இருக்கோ அவங்க அத்தனை பேருமே அந்த கல்யாணம் ஆகி ஒரு சில நாட்கள்ல, ஒரு சில மாதங்கள்ல, ஒரு சில வருடங்கள்லயே அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் யாரோ ஒருத்தர் இறந்துடுறது. ஒய்ஃப் இறந்துருவாங்க, இல்லைன்னா ஹஸ்பண்ட் இறந்துருவாங்க. கல்யாணமே ஆகாது நிறைய பேர் கஷ்டப்படக்கூடிய ஆட்கள் முன்னோர்கள் இருந்திருப்பாங்க. அது என்ன ஆக்சுவலா கொடுக்குது அப்படின்னு பார்த்தா, கை விரல்களால் வெட்டப்படக்கூடிய விஷயங்கள், கை விரல்கள்ல தாக்கக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி மலக்குடல்ல கட்டி, வயிற்றுல கட்டி, வயிற்றுல கேன்சர் இன் எனி ஃபார்ம், கர்ப்பப்பையில இருக்கலாம், இல்லை மலக்குடல்ல இருக்கலாம், சிறுகுடல் பெருகுடல்ல இருக்கலாம். இந்த மாதிரி எந்த காம்பினேஷன்ல அந்த கட்டி வரும்னு தெரியாது. நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்துட்டு இருக்கும்னு சொல்லலாம். எதனால் இந்த கர்மா வருது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்க வீட்டுல முன்னோர்கள்ல சித்தி அல்லது அத்தை மென்டலி கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய ஆட்களா இருப்பாங்க. சில பேருக்கு ஹிஸ்டீரியா மாதிரி, சில பேர் சின்ன குழந்தை பிறக்கும் பொழுதே மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடிய ஆட்களா இருப்பாங்க. சில வீட்டில் அந்த சித்தி அல்ல அத்தையை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அவங்கள திரும்பி பார்க்காம இருக்கிறது, அவங்களுக்கு நடக்கக்கூடிய கொடுமைகளை யாரும் போய் கேட்காம இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதனால அந்த ராகுங்கிறது அந்த இடத்துல இருக்கும். இதுல என்னன்னா ரொம்ப முக்கியமானது, சகோதர சகோதரிகள் ரெட்டை குழந்தை பிறந்து இறந்தவங்க நிறைய பேர் இந்த ஃபேமிலியில் இருப்பாங்க.
இதுல ராகு அந்த இடத்துல உட்கார்ந்துருந்தது அப்படின்னாவே இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வயிறு சம்பந்தப்பட்ட பகுதிகள், அடிவயிறு சம்பந்தப்பட்ட பகுதிகளில் கடந்த ரெண்டரை வருஷத்துல கடுமையான பாதிப்பு கொடுத்துருப்பாங்க. சில பேர் ஹாஸ்பிட்டலைசேஷன், சில பேருக்கு அட்மிட்டு, சில பேருக்கு கேன்சர், இந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்துருக்கும். இது எல்லாமே வந்து கடந்த ரெண்டு வருஷத்துல இருந்திருக்கும். அப்படி இருந்ததுன்னா முன் ஜென்மத்துல நீங்க செய்திருக்கக்கூடிய அந்த பாவம்ங்கிறது உண்மை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதுக்கு பிராயச்சித்தம் நம்ம இந்த ஜென்மத்துல உங்க ஜாதகத்துல சனி எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதோ, எந்த சாரத்தை வாங்கியிருக்கிறதோ அதை வச்சுதான் நம்ம அதை டிசைட் பண்ண முடியும். துலாம் ராசி அல்ல துலாம் லக்னத்துல பிறக்கக்கூடிய நபர்கள் அந்த இடத்திலேயே ராகு இருக்கும் பட்சத்தில் எந்த ஜென்ம கர்மாவை கொண்டிருக்கிறீர்கள்? உங்க வீட்டுல பெண்கள் யாருமே சந்தோஷமா இருக்கவே முடியாது. முன் ஜென்மத்துல அவ்வளோ கொடுமைகள் பெண்ணுடைய வம்சத்துக்கே நீங்க பண்ணிருக்கீங்கன்னு சொன்னா வாழ்க்கை துணைக்கு சித்திரவதையை கொடுத்துருப்பீங்க, வாழ்க்கை துணைக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களும் செஞ்சிருப்பீங்க. இதுல என்னன்னா அந்த கிரகம் எந்த நட்சத்திரத்துல சாரத்தை வாங்குறதோ அதுதான் வந்து பலன். இப்ப ராகு நின்ற நட்சத்திரம் விசாகமாக இருந்ததுன்னா நீங்க ஏகப்பட்ட நல்லது பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம். ராகு நின்ற நட்சத்திரம் ராகுவா இருந்தாலும் சுவாதியாக இருந்தாலும், ராகு ஒருவேளை சித்திரை நட்சத்திரம் இருந்தாலும் கண்டிப்பாக கொடுமைகள் தான் உங்க வீட்டு வம்சத்தில் நடக்குது. அப்ப என்ன அர்த்தம்னா இப்போ ஒன்றுக்கும் மேற்பட்ட தாரங்கள், மல்டிபிள் அஃபேர்ஸ், நிறைய பேருக்கு ஹெல்த்ல பயங்கர பிரச்சனை கொடுக்கறது, வயிறு உபாதைகள் கொடுக்கறது, நிறைய பேருக்கு கண்டங்களை பார்க்கறது, பெண்கள்னாவே பிரச்சனைன்னு சொல்லலாம், பண இழப்புகள், கடன்ல போய் மாட்டிக்கிறது, வண்டி வாகனங்கள், அதுவும் நல்ல கார்ல டிராவல் பண்ணும்போது விபத்துகள் நடக்கிறது, இது எல்லாமே அந்த துலாத்தில் இருக்கக்கூடிய ராகுவினால ஏற்படும். இது என்ன பண்ணும் அப்படிங்கிறது சனி உங்க ஜாதகத்துல எந்த இடத்துல இருக்கிறதோ, அது எந்த நட்சத்திர சாரத்தை வாங்கி இருக்கிறதோ அதை வச்சுதான் நம்ம பரிகாரத்தை எடுத்துக்க முடியும். ஸோ போன ஜென்மத்துல இவ்வளோ கர்மாக்கள் துலாம் ராசியில ராகு உட்கார்ந்துருக்கும் பொழுது நடந்திருக்கு அப்படின்னா, அதுல ரொம்ப முக்கியமா பெண்களுக்கு இல்ல வாழ்க்கை துணைக்கு நீங்கள் செய்திருக்கக்கூடிய துரோகங்களை குறிக்கிறது. அதனாலேயே பொதுவாகவே நிறைய பேருக்கு ஃபேமிலி லைஃப்ல பல பேருக்கு சிக்கல்கள், துலாத்துல பிறந்த பல பேருக்கு சிக்கல் தான். சில பேருக்கு கல்யாணம் ஆகும், சில பேருக்கு கல்யாணம் ஆகாது, சில பேருக்கு ஆனாலும் சரியில்லை, நிம்மதி இல்லாத போக்குவரத்து, வயிறு கர்ப்பப்பை அப்படின்னு சொன்னா லேடிஸ்க்கு பிரச்சனை தான். சில பேருக்கு அதே நீங்க ஜென்ஸா இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குழந்தை பெத்துக்கிறதுலே பிரச்சனை வரும். விருச்சிகத்தில் ராகு உட்கார்ந்து இருந்ததுன்னா கண்டிப்பா எழுதி கொடுக்கலாம். அண்ணன் தம்பியில யாரோ ஒருத்தர் ஆக்சிடென்டல் டெத்து உங்க வீட்டுல முன்னோர்கள்ல நடந்திருக்கும். இந்த ராகு போய் அந்த இடத்துல உட்காந்துன்னா இது என்ன ஒரு கர்மாவை குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிலப்புலன்களை அபகரிக்கிறது. அந்த இடம் உங்களதே கிடையாது, ஆனா அதை நீங்க அபகரிக்கிறது.
கோவில் சொத்துக்களை நம்ம வந்து சூறையாடுறது, நிலத்துக்கு கீழே இருக்கக்கூடிய புதையலை நம்ம எடுத்துட்டு அவங்களுக்கு எதுவுமே கொடுக்காம இருக்கிறது, நிலத்தின் மேல் வரக்கூடிய காசு பணம் எதுவாக இருந்தாலும் அது கரெக்டாக ஈக்குவலாக டிவைட் பண்ணாமல் இருக்கிறது, அதிகப்படியாக அந்த துவேஷம் வன்மம் வந்து அண்ணன் தம்பிக்குள்ள அடிச்சுக்கிறது. இதனால என்ன நமக்கு நடக்கும்? நீங்க ஒருவேளை பெண்ணாக இருந்தீங்களா ஆண்கள் மேல உங்களுக்கு ஒரு துவேஷம் இருக்கும், போன ஜென்மத்துல சொல்றேன். அதனால இப்போ விருச்சிக ராசியில யாருக்கெல்லாம் ராகு இருக்கோ அவங்களுக்கு பெண்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பா லவ் மேரேஜா இருக்கும். எந்த நபரை நீங்க துவேஷிச்சிங்களோ வன்மத்தை கக்குனீங்களோ அவங்க இப்ப கூட இருப்பாங்க. இந்த ஒரு டிரான்சிட் வந்து வச்சு நம்ம எக்ஸாக்டா கண்டுபிடிக்க முடியும். ஜாதகத்துல சனி எந்த இடத்துல இருக்கிறதோ அதை வச்சு நம்ம எக்ஸாக்டா நம்ம என்ன pariharam பண்ணா செட் ஆகும் அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். பொதுவாகவே வேற்று மொழி மனிதர்கள், வேற்று மொழிக்கான ஆண்கள், வேற்று மொழிக்கான பெண்கள், இவங்களுடைய கனெக்ட் வரும். பொதுவாகவே இந்த மாதிரி ஒரு கனெக்ட் இருக்கும் பொழுது எப்படி சொல்லலாம், நிறைய பேர் வந்து போலீஸ் கேஸு, பெரிய பெரிய சட்ட சிக்கல்கள், இந்த தாது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இப்போ நீங்க இருக்கலாம். பில்டிங் மெட்டீரியல்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி பண்ணலாம், சிவில்ல இருக்கலாம், அரசியல்வாதிகள் கனெக்ட் இருக்கலாம், இந்த லேத் மிஷின் இந்த மாதிரி விஷயங்கள் வச்சு நீங்க வேலை செய்யலாம். இதெல்லாம் இப்போ இந்த ஜென்மத்துல இருக்கலாம். ஆனா ஆக்சுவலா சொல்லும் பொழுது முன் ஜென்மத்துல நிறைய பிரச்சனைகளை நீங்க கண்டிருப்பீங்க. அவ்வளோ ஹீட்டை மற்றவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்பீங்க. நிறைய பேருக்கு வந்து கிட்னி மால் ஃபங்க்ஷன் ஆயிருக்கும். உங்க வீட்டில் எந்த கழிவுகள் வெளியே போகுமோ அது ராகு கேது. அந்த கழிவுகள் போகக்கூடிய பாதையே பாக்கு. அப்படின்னு கி கிட்னி மால் ஃபங்க்ஷன்னால பிரச்சனை கொடுக்கறது. இது எல்லாமே நடந்திருக்கும். சில பேர் உங்க வீட்டில் எப்படி சொல்லலாம், கத்தியால் குத்தப்பட்டு கூட முன்னோர்கள்ல இறந்திருக்கலாம். எப்படி இறந்தாங்கன்னு தெரியாத கூடிய அமானுஷ்யமான சக்திகள் மூலியம் கூட இறந்திருக்கலாம். இதெல்லாம் விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குறிக்கும். நான் சொல்றது உங்களுக்கு பயன்படுத்துற மாதிரி இருக்கலாம், பட் ஆக்சுவலாக அதை நம்ம உடைக்கக்கூடிய ஒரு ஒரு pariharam வந்து இந்த ஜாதகத்துல சனி எந்த இடத்துல இருக்குதோ அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். தனுசில் ராகு இருக்கு அப்படின்னா ஒரு ஜாதகத்துல புடிச்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியமா, வீட்டுல பல பேருக்கு கல்யாணத்துல பிரச்சனை, கல்யாணத்துக்குரிய ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு சொல்லலாம். போன ஜென்மத்தில் நீங்க வேறு ஒரு ஜாதியில் பிறந்து இருப்பீர்கள், வேறு ஒரு மதத்தில் பிறந்து இருப்பீர்கள். அங்க முன்னோர்கள் பாரம்பரியமான விஷயத்தை இல்லை இது தப்புன்னு சொல்லி நீங்க மதம் மாறி இருப்பீங்க. லவ் மேரேஜ் பண்ணி வேற ஜாதிக்கு போயிருக்கிறது, தர்மமே கிடையாது, அவங்க பண்ணதெல்லாம் சும்மா தப்புங்கிற மாதிரி தப்பு தப்பா பேசுறது, கடவுள் கிடையாதுன்னு சொல்லி பேசக்கூடிய ஆட்கள்.
பயணங்கள்ல, அதுவும் லாங் தூரமான பிரயாணங்கள்ல விபத்துனால் இறக்கக்கூடிய நபர்கள், குழந்தை பிறப்புல படு பிரச்சனைகள், குழந்தைகள் மென்டலி ரிட்டார்டடா இருக்கக்கூடிய குழந்தைகள், சில பேருக்கு ஆட்டிசம் இருக்கும். இப்போ சொல்றேன் அதெல்லாம். இப்போ உங்களுக்கு அந்த இடத்துல ராகு இருந்தா போன ஜென்மத்தோட கர்மா எப்படி வேலை செய்யும் நான் சொல்றேன். மிகப்பெரிய திருட்டு உங்க கோவில் முன்னோர்கள் கோவில்லையே நீங்க பண்ணிருப்பீங்க. சிலை மேல இருக்கக்கூடிய கவச்சத்தை உருக்கி நம்ம எடுத்துக்கிறது, அதுல வெள்ளி வச்சிருக்காங்க இல்ல தங்கம் வச்சிருக்காங்கன்னா அதெல்லாம் அபகரிக்கிறது, குலதெய்வத்துடைய தோஷத்தை முழுமையாக வாங்கி இருக்கக்கூடிய ஃபேமிலியா இருப்பாங்க. அப்ப என்ன நடக்கும்? நம்ம குழந்தை பிறப்புல பிரச்சனை, குழந்தை பிறந்தாலும் ப்ராப்ளம், குழந்தை பிறக்கக்கூடிய நிலைமைகள்லயே பாதிப்பு, அப்பா சின்ன வயசுலயே தவறிடுறது, மிகுந்த கண்டங்களை பார்த்துட்டு நம்ம வேலை வர்றது, இந்த என்ன சொல்லலாம், ஒரு வயிற்றுக்கு கீழே பல பிரச்சனைகள் வந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிலைமைகள்ல இப்ப இருப்பீங்க. இதெல்லாம் தனுசு ராசியில எப்போ இந்த ராகு உட்கார்ந்துருக்கோ முன்ஜென்மத்தோட கர்மாங்கிறது இப்போ இப்படிப்பட்ட விஷயங்களை செய்யும். இதை நான் ப்ரூஃப் பண்றதுக்கு கடந்த ரெண்டு வருஷத்துல உங்க குழந்தைக்கு ஹெல்த்ல பயங்கர பிரச்சனை வந்திருக்கணும், ஜுரம் வந்திருக்கணும், அம்மா போட்டிருக்கணும், சர்ஜரி பண்ணியிருக்கணும், உங்க வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வந்திருக்கணும். இதெல்லாம் வந்து எவிடன்ஸ் லாஸ்ட் டூ இயர்ஸ்ல இந்த முன்ஜென்மத்துடைய கர்மாக்கள் எப்படிப்பட்ட விஷயங்களை செய்யும்னு சொல்லி. அது உங்க ஜாதகத்துல பொதுவா உங்களுடைய சனி எந்த இடத்துல இருக்கிறதோ அதை வச்சு நம்ம பரிகாரங்களை எடுக்க முடியும். மகர ராசியில ராகு இருக்குன்னு வைங்க. எந்த வேலை, எந்த தொழில், எந்த வியாபாரத்திற்காக நீங்கள் இருக்கிறீங்களோ அதுல அநியாயம் பண்றது போன ஜென்மத்துல உங்க அப்பா வம்சத்தினருக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள் எதுவுமே செய்யாத காரணத்தினால் பிரேத தோஷம் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரேத தோஷம்ங்கிறது யார் யாருக்கு ஏற்படும்னு பார்த்தா, மகரத்தில் ராகு இருந்தால் உங்க வீட்டுல மூணு பேருக்கு அந்த தோஷம் இருக்கும். மகரம், Kanni, Rishabam, இந்த மூன்று ராசி அல்லது லக்னங்கள்ல பிறக்கக்கூடிய நபர்களுக்கு உங்க வீட்லயே இருப்பாங்க இவங்க அத்தனை பேரும், அவர்களுக்கு இந்த தோஷம். அதனால என்ன, எந்த வேலைக்கு போனாலும் சண்டை சச்சரவு இல்லாம நடக்காது. கால் முட்டி அறுவை சிகிச்சை செய்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் பல பேர் இருப்பாங்க. கிட்னில கல் இருந்திருக்கவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஹிரண்யா ப்ராப்ளம் இருந்து சால்வ் பண்ணிருக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஆக்சுவலி என்ன அதுல அர்த்தத்தை கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வன்மத்தினால பல விஷயங்களை நம்ம பிடிச்சிருக்கோம் போன ஜென்மத்துல. அதே மாதிரி மாமியார் அல்லது பாட்டி வம்சத்தினருக்கு நம்ம செய்யக்கூடிய கடுமையான தோஷத்தை கொடுக்கிறது. கடுமையான சண்டை சச்சரவுகள், லீகல் கேசஸ்ல போன ஜென்மத்துல மாட்டி ராங் ஆப்ரேஷன் செய்யறது, நிறைய பேருக்கு இந்த மாதிரி பாதிப்புகள், வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு அநியாயம் பண்றது, மற்றவர்களுக்கு போய் சேர வேண்டிய எந்த ஒரு நல்ல விஷயத்தையுமே அது அவர்களுக்கு சேர விடாம கடுமையான பிரச்சனையை கொடுக்கறது, நிறைய சாபத்தை வாங்குறது. இந்த பணம் காசுங்கிறது ஒரு மேட்டர் கிடையாது. ஆனா அதுக்காக நீங்க பண விஷயத்த உங்களுக்கு அந்த அந்த தர்மமே இல்லாம நீங்க விஷ் இஷ்டத்துக்கு நீங்க உங்களுடைய விஷயங்களை பண்ணியிருப்பீங்க. அது என்ன பண்ணும், இப்போ இந்த ஜென்மத்துல உங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடத்துல எப்பவுமே பிரச்சனையா இருக்கும். அப்பா மூலியமா நிறைய இஷ்யூ கொடுத்துட்டே இருக்கும். பணம் காசு சேரவே சேராது. சேர்னாலும் கடுமையா போய் எங்கேயாவது அந்த ஒன்றுக்கும் மேற்பட்ட வட்டிகளை போய் நம்ம போய் கொடுக்குற மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் போன ஜென்மத்தோடைய கர்மாவை கொடுக்கும். இதுல இருந்து நம்ம எப்படி விடுபடுவது? உங்க ஜாதகத்துல சனி எந்த இடத்துல இருக்குன்னு பார்க்கணும். அந்த சனி நின்ற நட்சத்திரம் என்னன்னு பார்க்கணும். இப்ப டிரான்சிட்ல சனி எங்க இருக்குன்னு பார்த்து அதுக்கும் அதுக்கும் மேட்ச் பண்ணணும். உங்க ஜாதகத்துல சனி மேல் இருக்கக்கூடிய எந்தெந்த சுபகிரகத்துடைய பார்வை இருக்குன்னு பார்த்து அதற்கு தகுந்த வழிபாடுகள், கோவில்கள், அதை வச்சுதான் நம்ம அதை சரி பண்ணணும். கும்பத்தில் ராகு இருக்கு அப்படின்னு சொன்னா உங்க வீட்டுல ஆக்சுவலா என்னன்னா நீங்க மல்டிபிள் விஷயங்கள்ல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். உங்க முன்னோர்கள்ல உங்க அண்ணன் அவர்களுக்கு கண்டங்கள் ஏற்பட்டிருக்கும். முன்னோர்கள்ல ரொம்ப முக்கியமா உங்களுக்கே போன ஜென்மத்தின் ஸ்தானத்துல பாத்தீங்கன்னா மூணு குழந்தை பிறந்து ஒரு குழந்தை இறந்திருக்கும். உங்க லைஃப்ல இந்த உடம்பு எப்பவுமே பிரச்சனை, விட்டமின் டெஃபிஷியன்சி, முன் ஜென்மத்தோட கர்மாங்கிறது உங்களை நிறைய விதங்கள்ல பாதிப்பு கொடுத்துருக்கும். பணத்துக்காக வேலைக்காக மட்டுமே நீங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. பட் ஆக்சுவலா சொன்னா நிறைய இழப்புகளை சந்திச்சிருக்கணும். அது இருக்கக்கூடிய இடம் வந்து சனியுடைய இடமாக இருந்தாலும் இப்போ உங்களுடைய நிலைமைகள் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு வருஷத்துல நான் சொன்னது கரெக்டுன்னு ப்ரூவ் பண்றதுக்காக சொல்றேன். தொண்டை உபாதைகள் கொடுத்துருக்கோம். வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கோ இல்லை யாரோ ஒருத்தருக்கு கை ஃப்ராக்சர் கூட ஆயிருக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா அபாண்டமான பழி வந்திருக்கலாம். இது எல்லாமே வந்து லாஸ்ட் டூ இயர்ஸ்ல நடந்திருக்கும். அப்படி நான் அப்படி நடந்ததுன்னா நான் சொன்னது எல்லாமே பூர்வ ஜென்மத்துல இருக்குன்னு அர்த்தம். மிகுந்த கண்டங்களை நீங்க பார்த்திருப்பீங்கன்னு சொல்லலாம். வெறும் லவ் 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 லவ்னு வெறும் அந்த இன்ட்ரெஸ்ட் முழுக்க முழுக்க சந்தோஷம் காமம் இதுலதான் வந்து உங்களுக்கு இருந்திருக்குமே தவிர உங்க வெற்றி பாதையை தர்ம தர்மத்துக்கான பாதையை வந்து நம்ம பார்க்கவே முடியலைங்கிற மாதிரி சொல்லிடலாம். இதை நீங்க இப்போ இந்த ஒரு ஜென்மத்துல நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க.
அதற்கு பிராயச்சித்தம் உங்க ஜாதகத்துல சனி எந்த இடத்துல இருக்கோ, எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கிறதோ அதை பார்த்து நம்ம டிசைட் பண்றோம். மெயினா எதெல்லாம் வந்து ஒரு ஒரு பெரிய மனிதர்கள் இருக்காங்களோ, உங்க வீட்டுல மூத்த அண்ணனுக்கு நீங்கள் செய்திருக்கக்கூடிய துரோகம் அதுதான் இந்த ஜென்மத்துல உங்களை படுத்தும். எப்படி கூட பிறந்த அக்கா அல்லது தங்கை, அண்ணன் அல்லது தம்பி, அவங்களுடைய என்டையர் ஜோனை ஃபுல்லா அவங்களுடைய பிரச்சனை, அவங்க வாழ்க்கையை டோட்டலா உங்க தலைமையில வச்சு நீங்க பாத்துக்கிற மாதிரி வரும். அந்த ராகு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை கொடுக்கும். அதனாலேயே மன வலிமை கடுமையான பாதிக்கும், மன சஞ்சலங்கள் கொடுக்கும். மீனத்தில் ராகு இருக்கு அப்படின்னு சொன்னா முன் ஜென்மத்துல என்ன பண்ணோம் அப்படின்னா, நீங்க ஃபர்ஸ்ட் இங்க பிறக்கவே இல்லை, நீங்க பிறந்தது வேற தேசம், வேற நாடு, வேற ஜாதி, வேற மதம். அதுலயுமே பல பேருடைய பணத்தை சூறையாடுது. பல பேர்கிட்ட இருந்து நம்ம பணத்தை வந்து அவங்க சேவிங்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, சேமிச்சு வச்சிருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க அபகரிக்கிறது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பல பேருக்கு வந்து கால் பாதங்கள் செயல் இழந்து போறது, இல்லைன்னா சுகர்னால ஆம்பியூட்டேட் பண்றது, கடுமையான அவதிகள் ரத்தத்தில் ஏற்படுறது, ஆர் அந்த ஹார்ட்ல வந்து பிரச்சனை வருது. நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள் வந்து இப்போ இந்த ஜென்மத்தில் ஏற்படும். இவங்க அத்தனை பேருக்கும் நான் சொன்னது கரெக்டுன்னா, லாஸ்ட் டூ இயர்ஸ்ல குடும்பத்துல பயங்கர சண்டை சச்சரவுகள், பண இழப்புகள், முகத்துல ஒரு சின்ன அறுவை சிகிச்சை, கண்ணுல பாதிப்பு, இது எல்லாமே நடந்திருக்கும். இந்த ராகு எப்போ உங்க ராசி அல்லது லக்னத்துல போய் உட்கார்ந்துருக்காரோ, முன் ஜென்மத்துடைய கர்மா மிக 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 அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். குழந்தைகளால நிறைய அவதி, குழந்தை பிறக்காம கஷ்டப்படுறது. இப்போ அந்த குழந்தை ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணி குழந்தை பிறந்தாலும் மென்டலி அன்வெல் அப்படிங்கிற நிலைமையில உட்காந்துருக்கு. அதுக்காக நிறைய நம்ம வந்து பாதிப்பு கொடுக்குற மாதிரி, அதுக்காக நம்ம செலவழிக்கிற மாதிரி, குழந்தைகளால எப்பவுமே ஒரு கஷ்டத்தை பார்க்குற மாதிரியே நடந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி பாதிப்புகள் கொடுத்துட்டு இருக்கும் பட்சத்துல இப்போ உங்க ஜாதகத்துல சனி, இப்ப பிறந்த ஜாதகத்துல சனி எந்த இடத்துல இருக்கிறதோ, எந்த நட்சத்திர ஸ்தானத்தில் இருக்கிறதோ, அதை வச்சு எக்ஸாக்டா நம்ம என்ன pariharam பண்ணலாம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இது போன ஜென்மத்துடைய நிழலை கணிக்கக்கூடிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அந்த ஜாதகத்தின் பிரகாரம். அதை பிசிக்கலாக பார்க்கும்பொழுது நீ டீட்டெயிலாக சொல்லலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோன்னு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உங்களின் ராசி பலன்களை ஜோதிடர்கள் செல்வி, மகேஷ் ஐயர் மற்றும் முத்துக்குமார் அவர்களை நேரில் சந்தித்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இடம் எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை. முன்பதிவுக்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.